durian பழத்தோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். durian பழம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்பவுமே நல்லது. durian பழத்தில் கால்சியம், மேங்கனீஸு, கரோட்டின், கொழுப்பு, இரும்பு, ரிபோஃப்ளாவின், கார்போஹைட்ரேட், தாமிரம், போலிக் அமிலம், வைட்டமின் சி, நார்ச்சத்து, துத்தநாகம், நியாசின், புரதம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம்னு சொல்லிட்டு பல சத்துக்கள் இதில் இருக்குது. வாழைப்பழத்தை விட பத்து மடங்கு இரும்பு அதிக அதிகமாகவும் பாஸ்பரஸ் அதிகமாகவும் இருக்குது. ஒரு நூறு கிராம் durian பழத்தில் ஐநூற்றி இருபது கிராம் உற்பத்தி திறன், ஒரு கிராம் நார்ச்சத்து, கொழுப்பு ரெண்டு புள்ளி ஐந்து கிராம், புரதம் இருபத்தி எட்டு கிராம், கார்போஹைட்ரேட் அப்புறம் நீர் வந்துட்டு அறுபத்தி ஆறு கிராம் இருக்குது. durian பழத்தோட சதை மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்படுறவங்களுக்கு சிறந்த தீர்வாக இருக்குது. துரிய பழ durian பழத்தோட வேர்கள் நகம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மருந்தாகவும் பயன்படுது. durian பழத்தில் இருக்கிற மேங்கனீஸு நிலையான இரத்த அளவை பராமரிக்க உதவி செய்யுது. durian மரத்தோட வேர், இலை இதோட தண்ணீரை சேர்த்து குடிக்கிறதுனால சுரவெதிரியிலிருந்து குணம் பெற முடியும். durian பழத்தில் இருக்கிற வைட்டமின் பி, பொட்டாசியம், கால்சியம் மூட்டுகள் அப்புறம் எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. durian பழத்தின் தோல் கொசுக்கடியை தடுக்க உதவி செய்யுது. durian பழம் இரும்பு அப்புறம் ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பழத்தை சாப்பிடும்போது ரத்த சோகையை நம்ம ஈஸியாக சரி செய்ய முடியும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, durian பழம் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். கருப்பை வந்து பலவீனமாக இருக்கிறவங்க durian பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தாங்கன்னா சிறந்த பலன் கிடைக்கும், கருப்பை பலம் பெறும். மேலும் ஆண்களுக்கு விந்தணுக்கள் குறைவால குழந்தையின்மை குறை இருக்கலாம். durian பழம் அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த பழம் அப்படிங்கிறதுனால durian பழம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா தாது பலப்படும். இந்த பழத்துல இருக்கிற பாஸ்பரஸ் பல் சுகாதாரத்துக்கு உதவி செய்யுது. durian பழத்துல ஆக்சிஜனேற்ற முன்னே எதிர்ப்பொருளான வைட்டமின் சி இருக்கிறதுனால முதிர்ச்சியை தடுத்து இளமையை தக்க வச்சுக்குது. durian பழம் பைரிடாக்சின் உள்ளடக்கத்தை கொண்டிருக்கிறதுனால தளர்ச்சி அப்புறம் மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. உடம்புல ஏற்படுற கட்டிகளை தடுக்குது. காப்பர் அப்புறம் ரிபோஃப்ளாவின் இருக்கிறதுனால தைராய்டை பராமரித்து ஒற்றை தலைவலிக்கு நிவாரணம் அளித்து ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகை செய்யுது. durian பழத்தோட இலை மலச்சிக்கலுக்கும் தீர்வா இருக்கு. தயாமின் அப்புறம் நியாமின் இருக்கிறதுனால பசியை தூண்டுது. அது மட்டும் இல்லாம படை, சொறி, சிரங்கு இது எல்லாத்துக்கும் durian பழத்தோல் மருந்தா பயன்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.